ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்ததம் தன்னோ தேவி பிரசோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman swamigal வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். இந்த குரு அதிசார பயிற்சி நீங்க நம்ப முடியாத விஷயத்த நம்ப வைக்க போகுது. நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்பிக்கை வரப்போகுது. சோதனை கொடுத்து சாதனை புரிய போகிறீங்க. கஷ்டத்தை கொடுத்து நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறாரு. ஏனென்றால் கும்பராசிக்கு இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். அவருடைய பார்வை பலன்களுமே உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. அந்த வகையில பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும், நோய் நொடிகள் இருந்தாலும் விலகிடும், வழக்குகள் ஜெயமாகும், பஞ்சாயத்து இருக்கும். பஞ்சாயத்து வழக்கு கூட போற மாதிரி இருக்கும். அது போகாம குரு பகவான் உங்களை தடுத்து நிறுத்தி உங்களுக்குள்ளேயே சரி பண்ணி கொடுத்துருவார். இதெல்லாம் சரியாயிடும், நல்லாயிடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இதோட வேற என்ன வேணும்? தனகாரகன் இரண்டாம் இடத்தை பார்ப்பது, தனஸ்தானத்தை பார்ப்பது நல்லது தானே. இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த வருமானங்கள் வந்து சேரும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருப்பீங்க. குடும்ப உறவுகள் பலப்படும். குடும்பத்துல அமைதி கிட்டும். சண்டை சச்சரவுலாம் போயிடும். அது குடும்பத்துல சண்டை சச்சரவுலாம் நல்லதுதான் நடக்கும். நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாமே, எல்லாமே செய்யலாமே. பயணங்கள் மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது அந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதால். அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆஹ் அடிக்கடி தொழில் மூலியமா, வியாபாரம் மூலியமா பயணங்கள் மேற்கொள்வீங்க, அது மூலியமா நல்லா நடக்கும். போட்டி பந்தயம்ல கலந்துக்கலாம். ஆஹ் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி எல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ விரயஸ்தானம் என்ற பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால ஆஹ் நஷ்டங்கள் குறையும். முடிவு சொன்ன இல்லையா, பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். ஆஹ் தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கும்பராசிக்கு உங்களுடைய தைரியம் மேம்படும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அது முக்கியமாக சொல்லி ஆகணும். கும்பராசிக்காரங்களுக்கு திறமைகள் இருக்கும், ஆனால் அது வெளிப்படாமல் இருக்கும். அது இப்போ வந்து இப்போ வெளிப்படும். இந்த குரு அதிசார பயிற்சி நன்மையை மட்டும் தான் செய்யும். ஏன்னா குரு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமா விளங்குகிறார். செவ்வாய் பகவானை பார்த்து குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பா எல்லா ராசிக்குமே நல்லதுதான் செய்யும். அது உங்க வகையில கண்டிப்பா இந்த மேன்மையை கொடுக்க போகுது. எல்லாத்துக்கும் பணம் தானே காரணம். அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதை வச்சு கரெக்டா நீங்க முடிவு பண்றதுதான் உங்களுக்கு உண்டான விஷயம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஆஹ் பார்க்கறதுக்கே அருவருப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க, ஒட்டு துணி கூட இல்லாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களுக்கு உடுக்க உடை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தங்குறது இடம் இல்லைன்னா கா வழி காட்டி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம். காப்பகங்கள்லாம் இருக்கும், அரசாங்கத்து நடத்துறதுலாம் இருக்குது, அதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலாம், செஞ்சிடலாம். இது மாதிரிலாம் நீங்கள் வெளியே சென்று அந்த தான தர்மங்கள் உதவி ஒத்தாசை பண்ணிங்கனாலே உங்களுடைய முடியாத பிரச்சனைகள், நடக்காத விஷயங்கள், தாமதமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்து நடந்துரும். அப்போது அதுதானே முக்கியமான விஷயம். இதுதான் சூட்சமான விஷயங்கள். எப்போ ஒரு நம்ம இறைசக்தியை வழிபடுறதும் தான தர்மம் பண்ணுறதுனா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஆஹ் குரு பயிற்சி சரியில்லைன்னா கூட அதனோட பார்வை பலன் கண்டிப்பாக நல்லா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு தானே சொல்றாங்க. குரு இருக்க சொல்லலை இல்லையா, குரு பார்வை பலன் தான் நல்லா இருக்கும். அதை வச்சு நீங்க கவனமா இருந்து இந்த குரு அதிசார பயிற்சியில பக்குவ பெற்று எல்லா விஷயங்களுமே சோர்ந்து இருந்திருப்பீங்க இந்த குரு அதிசார பயிற்சி வர வரைக்கும். இப்போ மீண்டு எழுந்துருவீங்க, எழுச்சி பெற்று விளங்குவீங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றிலுமே ஜெயம் உண்டாக போகுது உங்களுக்கு. எல்லா வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளுமே உங்களை தேடி வந்து கிடைக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும்.
அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு பகவான் ஆறாம் பாவத்துல போய், அதாவது கடகத்துல போய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அது உங்களுக்கு ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்துல குரு உச்சம். இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கும்பராசி அன்பர்கள் பாத சனியில இருக்கீங்க. சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைவாரு. அவரோட வக்ர பார்வையும் நல்லிஃபை ஆயிடும். ஏன்னா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேல பதியுது. அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கு மேல ருணரோக சத்ருஸ்தானத்துல உச்ச குரு. நிறைய கும்பராசி அன்பர்கள் நோயில இருந்து ஒரு பெரிய விமோச்சனம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, எலும்பு சார்ந்த நோய்கள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், கழுத்து எலும்பு வலி, சும்மா வண்டியில போயிட்டு ஒரு ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கி கை காலை உடச்சிக்கிறது, இந்த இந்த காலர் போனை உடச்சிக்கிறது, இப்படி நிறைய பேர் இருக்காங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது வரும். வைத்தியம் பண்ணிட்டே இருக்காங்க, பெருசா வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டே இருக்காங்க. இப்ப வலியும் வேதனையும் இல்லை, I feel comfort, நான் முன்ன இருந்த மாதிரி இருக்கேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். கடன் நிறைய இருக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் ஆரம்பிச்சிட்டேன், கடன் அடைச்சிட்டு வரேன், புரியுதுங்களா? அது ஒரு பெரிய பிளஸ். எதிரிகள் எதிரிகள் பெருசா யாரும் இல்லைங்க, எதிரிகள்ல இருந்த இடம் தெரியாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே பிளஸ். அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of two and eleven, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் ஆறாம் பாவம் ரோக குருவா வந்ததுனால என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்லிட்டு, அதுக்கும் மேல உச்ச குருவனோட பார்வை இரண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருவனோட பார்வை. நல்ல தெளிவா பேசுவீங்க, தீர்க்கமா பேசுவீங்க, நிதானமா பேசுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். காசு எங்களுக்கு வந்து பாருங்க செலவு இருந்துட்டே தாங்க இருக்கு. பட் வந்து காசு வந்து ஒரு இன்ஃப்ளோவும் குடும்பத்துல இருந்துட்டே இருக்கு. எங்களுக்கு செலவு அப்படின்றது அவுட்ஃப்ளோ இருந்தாலும் இன்ஃப்ளோவும் இருக்கு, வருமானம் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கு. சோ நாங்க வந்து பெரிய லெவல்ல கஷ்டப்படல, நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். தொழில் ஸ்தானத்துல குருனோட பார்வை. கும்பராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும், சும்மா ஒரு லேடி, நீங்க கும்பராசி லேடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறீங்க, வீட்டுல ஒரு சின்ன லெவல்ல ஒரு வந்து பாத்தீங்கன்னா சாரி வியாபாரம் பண்றீங்க, ஒரு சுடிதார் வியாபாரம் பண்றீங்க, இல்ல ஒரு டிசைனர் பிளவுஸ் வந்து தச்சு கொடுக்குற ஒரு டெய்லர் ஷாப் வச்சு நடத்துறீங்க, எதுவா இருந்தாலும் அதுல நல்ல வந்து பாத்தீங்கன்னா கிராக்கி வருவாங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். தொழில்ல ஒரு மேன்மை முன்னேற்றம். நீங்க வந்து பாருங்க சின்ன லெவல்ல செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறீங்க, அந்த குரூப்ல எல்லாருக்கும் வந்ததை இது பண்றீங்க. ஒரு சோசியல் மீடியால நீங்க வந்து வச்சுட்டு இருக்க தொழிலை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் பண்றீங்க. அது எஃபியா இருக்கலாம், இன்ஸ்டாவா இருக்கலாம், அதனால நிறைய கிளைண்ட்ஸ். இப்படி பல விதத்துல வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழில் மேம்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கு குருவே கேரண்டி. ஓகேங்களா? அதுக்கும் மேல அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குருனோட பார்வை. அப்ப கும்பராசி அன்பர்கள் பாத சனியில இருந்தாலும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கு மேல அந்த வக்ர சனி மேல குருனோட பார்வை இருக்கு. இது எல்லாமே பிளஸ் தான். அதுக்கு மேல அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குருனோட பார்வை அப்படின்றதுனால கும்பராசி அன்பர்கள் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நிம்மதியா இருக்குப்பா. ரொம்ப நாள் கழிச்சு, ஏறக்குறைய அஞ்சு அஞ்சரை வருஷம் கழிச்சு இப்ப நான் வந்து ஒரு பிளசண்டா ஃபீல் பண்றேன், ஹாப்பியா ஃபீல் பண்றேன், ரிலீவ்டா ஃபீல் பண்றேன் அப்படின்ற ஒரு சென்சேஷன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு டூ வீலர் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, வீட்டுல ஏதாவது செலிப்ரேஷன் பண்றது, கோயில் போறது, வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போறது, திருவிழாக்களுக்கு போறது, தீர்த்த யாத்திரை போறது, காசி கயா இந்த மாதிரி போறது, நிறைய பேருக்கு கைலாஷ் போறதுக்கான ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆக வந்து பாருங்க, அப்ப கும்பம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் சகட குருவாக இயங்க போகிறார். சகட குருன்னா என்ன? அது ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கம் வேணுங்களா? அதாவது ஒண்ணுன்னா, குரு பகவான் ஆறுல போயிட்டாருன்னா சகலகும் சகல பிரச்சனைகளும் சங்கடங்களும் கவலைகளும் நிவர்த்தியாக போகுதுன்னு தான் அர்த்தம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்குரியவர், உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுக்குரியவர். ஒரு தனஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்து, அதுவும் உச்ச நிலையில அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பின்பக்கமும் பார்க்காரு, முன்பக்கமும் பார்க்காரு, உங்களுடைய பொருளாதாரத்தான உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்காரு. அப்ப ஆறாம் இடம்ங்கிறது நம்ம பொதுவாகவே என்ன எடுத்துக்கிறோம்னா வேலையா எடுத்துக்கிறோம். யாரெல்லாம் கும்பராசியில அரசாங்க வேலையில இருக்கீங்களோ அவர்கள் அனைவரும் உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும், கட்டாயமும் உண்டு. போஸ்டிங்காக வெயிட் பண்றீங்கன்னா அவரு காலிங் பெல் அடிச்சு கொடுக்க போறாரு. யாரு? குரு பகவான். காலிங் பெல்ல அமுக்குறாரு, உங்க கையில கொடுக்காரு, நீங்க போஸ்டிங்கும் வாங்க. இது ரியலா நடக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தனியார் கம்பெனில வேலை பார்க்குற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உறுதியாக ஏற்றம் உண்டு.
ஒரு ப்ரொமோஷன் உண்டு. உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சர், நீங்க எதுவுமே செய்யாம உங்களை அழுத்தத்தை கொடுத்து உங்களை ஒரு வார்த்தை கூட பேச விடாம நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய்ன்னு உங்களை மேலும் மேலும் மட்டம் தட்டிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரி ஸ்பாட் அவுட்டு காலியாவார். எங்க போயிடுவாரு? உலகத்தோட்டு போக மாட்டாரு. உங்க இடத்துல இருந்து ஒரு வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆயிடுவார். டார்ச்சர் இல்லாம நிம்மதியா இருக்க போறீங்க. அவர் டார்ச்சர்னாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எப்பா இந்த மனுஷன் வந்துட்டாரு, இந்த அக்கா வந்துட்டாங்க, இந்த மேடம் வந்துட்டாங்க, என்னை பாடா படுத்துறாங்க, நான் ரியலா வேலை பார்க்குறேன், ஆனா என் வேலையை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துற கும்பராசி நேர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உறுதியாக குருவோடைய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வேலையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்றாங்களோ அவங்கெல்லாம் காணாம போக போறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல நம்முடைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த குரு குரு பகவான் அதிபயிற்சியாக செல்லும் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நான் சொன்னா செய்வேன், என்கிட்ட வந்து சும்மா மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடாது. இந்த வார்த்தையை யார் உபயோகப்படுத்தாலும் கும்பராசி மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். அதற்குரிய தகுதியான நபர்கள் நீங்க. ஏன்னா குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்து தனஸ்தான அதிபதியா வர்றாரு. குருன்னா என்னது? சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாரு. அதே மாதிரிதான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. ஆனா உங்க கூட இருக்கவங்க யாருமே அப்படி நடக்க மாட்டாங்க. அப்பதான் நீங்க டிப்ரெஷன் ஆவீங்க, அப்பதான் டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா எத்தனை தடவை தான் சொல்லுவேன், என் சொல்ல நீ கேட்க மாட்டியா, புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீ சொல்ற விஷயத்த ஆப்போசிட் பார்ட்டி அப்படியே வேற மாதிரி பின்பம் கட்டி கதை கட்டி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க எந்த டிஸ்டர்பன்ஸ்ல இருந்தாலும் சரி, அந்த டிஸ்டர்பன்ஸ் அனைத்தையுமே நல்ல விதமான மாற்றத்தை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சகட குருவாக குரு பகவான் உங்களுக்கு இயங்க போகிறார். மேலும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிற்ஸ்தானத்துக்குரிய விஷயமான பத்தாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பதனால தொழிலுக்குரிய அங்கீகாரத்துக்குரிய நபரே நீங்க தான். நீங்க சொந்த தொழில் பண்ணலாம், வேற யார் பண்ண முடியும்? நீங்க உறுதியா இப்ப தொழில் தொடங்கலாம். இல்ல தொழில் பார்த்துக்கிறீங்கன்னா அந்த தொழில் இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்தி அதுல வெற்றி பெறுவீங்க. ஓடாத தொழிலை கூட உங்க கையில கொடுத்தா ஓட வச்சிருவீங்க. கம்பெனி ஓடவே மாட்டேங்கிங்க அப்படின்னா நீங்க எடுத்து பண்ணா அந்த கம்பெனி ஓடும், நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கும், நல்ல லாபத்தை சந்திக்கும். ஆனா என்னன்னா அங்கேயும் நீங்க உழைப்பாளியாவே செயல்படுவீங்க. முதலாளிங்கிற வர்க்கங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ள வரவே வராது. கும்பராசிக்காரங்க கும்ப லக்கணத்துக்காரங்க கோடீஸ்வரனா இருந்தாலும் சாதாரண சட்டையை போட்டு வேலை வைப்பீங்க. சும்மா நான் இப்படித்தான் இருப்பேன், நான் ஸ்டைலா தான் இருப்பேன், எனக்கு இப்படித்தான் செய்யணும் அப்படிலாம் எண்ணமே உங்களுக்கு கிடையாது. நான் வந்து உங்க கூட சேர்ந்து தள்ளுவண்டி தள்ளணுமா தள்ளுறேன், மோட்டர் ஆன் பண்ணி விடணுமா ஆன் பண்ணி விடுறேன், கால் பேப்பர் தட்டணுமா தட்டுறேன், எனக்கு தேவை வேலை நடக்கணும், வேலையில கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவமான குணம்னா உங்ககிட்ட அதிகமா இருக்கும்.
அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு உறுதுணையா இருக்க போகுது. தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்க போகுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றம் உண்டு. ஏதாவது புதுசா ஒரு நல்ல பிசினஸ் வரணும்னா ஆரம்பிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கான இயக்கம் உறுதியாக உண்டு. ஏதாவது வெளிநாட்டுல போய் ஒரு புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அல்லது வெளிநாட்டுல போய் உங்களுடைய தொழிலை உற்பத்தி ஏற்படுத்தணும்னாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். வேலையில வெளிநாடு போகணும்னு நினைச்சுக்கிருக்கவங்க அல்லது சுற்றுலா பயணத்துக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் நம்முடைய கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு உறுதியாக குரு பகவானுடைய ஆசீர்வாதம் மூலமாக கிடைக்க போகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அயன சயன போ போகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பன்னெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். உங்களை புரிந்தும் புரியாமலும் நடிக்கிற இந்த உறவானது இனிமே உண்மையா புரியக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும். நான் நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த குரு பகவான் சகல குருவாக வரும் இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்கள். நீங்க இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் நம்பி முதலீடு மட்டும் செஞ்சிடாதீங்க. அதாவது நீங்க தொழில் தொடங்குறதா இருந்தா நீங்க உங்களை நம்பி தொடங்கணும். உங்க சொந்த தொழில் உங்களுடைய அங்கீகாரத்துல இருக்கணும், உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். சும்மா தம்பியை நம்பினேன், அண்ணனை நம்பினேன், அக்காவை நம்பினேன், இல்ல நண் என்னுடைய பாசக்கார நண்பரை நம்பினேன், யாரையும் நம்பாதீங்க. கும்பராசி வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை மட்டுமே நம்பணும். பிறரை வந்து சோதிக்கலாம். கரெக்டானவங்களா கரெக்டா இருப்பாங்களா வேணா சோதிச்சுட்டு முடிவெடுத்துக்கலாம் போல. இப்போ பார்த்தோன்னே ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி பில்டப் பண்றவங்கள நம்பவே கூடாது. இப்படி நம்பி நம்பி தான் நிறைய வாழ்க்கையில நிறைய பேர் கும்பராசினர்கள் தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய தன்னுடைய வாழ்வாதாரம், தன்னுடைய செயல்பாடுகள் எல்லா விஷயங்களும் இழந்திருக்கீங்க. ஸோ இனிமே யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கான ஒரு பரிசோதனைக்குரிய காலம். இந்த பரிசோதனையில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான வெற்றிகரமான சூழ்நிலை உறுதியாக உண்டு. அதே போல நம்முடைய கும்பராசி அன்பர்கள் இந்த குரு பகவான் அதிசாரமாக சென்ற இந்த சகட குருவாக இருக்கின்ற குரு பகவானுடைய நாற்பத்தெட்டு நாட்கள் கால அளவில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க ஐயப்பன் கோயில்ல போய் வழிபாடு செய்யுங்க. சாஸ்தா வடிவில் உள்ள ஐயனார் மற்றும் ஐயப்பன் இந்த ரெண்டு பேரையும் நீங்க கைப்பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயமாக, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக சகல குருவாக இருந்து குரு பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் என்பது உண்மை.
உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவேனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து. அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு அதிசாரத்துல கும்பம். இந்த கும்பத்துக்கிட்ட இருக்கிற குணம் காலபுருஷனுக்கு லாபம். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம். பத்துல சம்பாதிக்கிறோம், ஒன்பதுல கல்யாணம் பண்றோம், குழந்தை குட்டி ஆகுது, பிள்ளை குட்டி ஆகுது. கல்யாணம் பண்ண பிறகு இன்னும் மேலும் நல்லா சம்பாதிக்கிறோம் பத்துல தொழில் ஸ்தானத்துல. அதை மிச்சம் பண்ணி அதை அகலக்கல் வைக்காம மிச்சம் பண்ணி பதினோராம் நாள் லாபத்தை கொண்டு வந்துடுறோம்.
கோபுர கலசம். அந்த காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் நாலாம் இடம் கர்ப்ப கிரகம், கரு தங்குதல். அஞ்சாம் இடம் கருவறை, கும்பம் கோபுர கலசம். அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க? எப்ப பாரு பிரச்சனை தான், எப்ப பாரு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவங்க சொல்லி முடிக்கல, அதாவது என்ன சொல்லுவாங்க கிராமத்துல, ஏன்டா புலம்பிக்கிட்டே இருக்கிறான்டா அவன், அந்த பழனிசாமி போயிட்டு வர ஏன்டா புலம்புறான், என்ன வேணும்னு கேள்றா அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான் கும்பம், புலம்பிக்கிட்டே இருக்கிறது. அதுல அந்த சதயத்தை பாருங்க, சொல்லவே வேண்டாம். இந்த சதய நட்சத்திரத்துக்காரவங்கள சொல்லவே வேண்டாம். அப்படி புலம்பல் தாங்க முடியாது. அப்ப இதுக்கு புலம்பலை நிப்பாட்டணும். நெகட்டிவ். அதுக்கடுத்தது நெகட்டிவ் ஏழரை பாதச்சனி. கஷ்டப்பட்டு பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பட்டு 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 போய் மரமே பட்டு பொருளுக்கு போய் இப்பத்தான் கொஞ்சம் துளிர் விட்டு கடந்த குருப்பெயர்ச்சி ஒன்பதாம் பார்வையா வந்திருக்குது கும்பத்துக்கு. கடந்த குருப்பெயர்ச்சி ஒன்பதாம் பார்வையா வந்திருக்குது. அப்ப கடந்த குருப்பெயர்ச்சி ஒன்பதாம் பார்வை வந்துருச்சுன்னா இப்ப அதிசாரம் எப்படி இருக்கணும் அவங்களுக்கு? கொஞ்சம் மத்தியமமா இருக்கும். அதே சமயத்துல உங்க தசா புத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே கும்பத்துல ராகு வேற இருக்காரு, இங்க கேது இருக்காரு. இது சூரியன் வீடு, அது சனி வீடு. அப்ப குடும்பத்துல எப்படி இருக்கணும், குடும்ப பிரச்சனைகள் எப்படி இருக்கும் சொல்லவே வேண்டாம். அங்கே ஆட்டம் போடுறதுக்கு சொல்லவே வேண்டாம். அணுகுமுறை இல்லாததற்கு சொல்லவே வேண்டாம். பிடிவாதம் பிடிப்பதற்கு சொல்லவே வேண்டாம். பிடிவாதம் இல்லை, பேய் பிடிப்பதற்கும் சொல்ல வேண்டாம். அப்படிப்பட்ட இடங்கள் அது ரெண்டுமே என்னைக்குமே ஒண்ணு சேராது. ஆஹ் அம்மா அப்பா நம்ம பிள்ளைங்க அவ்வளவுதான். அப்படிப்பட்ட இடம் இந்த கும்பமும் சிம்மமும். அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும், இந்த சவாலை எதிர்த்து வரணும். அப்ப இந்த சவாலை எதிர்த்து வரணும் என்றால் என்ன செய்யணும்? அடுத்து நாம் வளர்ச்சிக்கு வேண்டியது ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை வளர்ச்சி, பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை தொழில. அப்ப பிள்ளைகள்னால நல்ல வளர்ச்சி. பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை, இது அதை விட சூப்பர். பன்னெண்டாம் இடங்கிறது ஏற்கனவே மிதுனம், மீனம், சாரி மீனம். மீனம் இப்ப எப்படி ஓடிட்டு இருக்குது? வில்லங்கத்துல ஓடிட்டு இருக்குது. மீனம் இப்ப எப்படி ஓடிட்டு இருக்குது? தப்ப பொழப்பமா பொழப்பமா அதுக்கடுத்து சொல்லக்கூடாது, நல்லதுன்னு சொல்லணும் குருமார்கள். அப்ப ஏழரையில முதல் சுற்றா வயசை பாரு, ரெண்டாவது சுற்றா பொழப்ப பாரு அப்படிங்கிற. அப்ப பன்னெண்டாம் இடத்த ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பு இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய பணத்துல தர்மத்துக்கு, ஒரு தொண்டுள்ளத்துக்கு, ஒரு அறக்கட்டளைக்கு, ஒரு ஆசிரமத்துக்கு, ஒரு அனாத ஆசிரமத்துக்கு, இல்லாத எளியவருக்கு ஆசிரமத்தை சொல்ல வேண்டாம், இல்லாதவங்களுக்கு கொடு. அதுதான் பன்னெண்டாம் இடத்தை ஒன்பது பாக்கியம். உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வந்து சேரும். சும்மாவா சொல்லியிருக்காங்க ஜனனி சன்ன சவிக்கியானம் பாக்கியம் அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க பராசரர். பராசரர் அனுபவிச்சு சொல்லியிருக்கார். சோ கண்டிப்பாக ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை. பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். கும்பம் பன்னெண்டு. அப்ப நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ஏழு எட்டு ஒன்பது உங்க ராசிக்கு அஞ்சு, உங்க ராசிக்கு இதுவரையும் இதுமேல் தான் மீனத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ கும்பத்துக்கு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடந்த நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கடந்த குரு பயிற்சி அந்த அஞ்சு எட்டு அஞ்சுல மே மாசம் வந்துச்சுல, அதுல இருந்து கும்பம் ஒன்பதாம் பார்வை இருந்துச்சு, நல்லா சிறப்பா இருந்தது. திருமணம் ஆகாதவங்க, குழந்தை குட்டி உள்ளவங்க, தொழில் ரீதியா கஷ்டப்படுறவங்க எல்லாமே. ஆனா அந்த அதிசாரத்துல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும், போக்குவரத்துல கவனமா இருக்கணும், பெண்கள்கிட்ட கவனமா இருக்கணும், வேலைகள்ல நல்லா பாருங்க, முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. அவங்களுக்கும் கருப்புசாமி வழிபாடு, கருப்புசாமி அந்த சப்தகனிகள், அதாவது கா காத்து கருப்புன்னு சொல்ல இல்லையா, காத்து கருப்பு, காத்து கருப்பு காப்பாத்துட்டு இருந்தா அந்த காத்தவராயன் காப்பாத்துவான் அப்படிங்கிறாங்கல்ல, காக்கும் கடவுள், காக்கும் கடவுள் காத்தவராயனா இருந்தாலும் சரி, இருளப்ப இருளப்ப சாமியா இருந்தாலும் சரி, முனீஸ்வரர் இருந்தாலும் சரி, எல்லாருமே காக்கும் கடவுள். அவங்க தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் நெக்ஸ்ட். இப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிடும்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.